அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். எல்லாரும் எங்கிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின், jack machine ராம்நாட்டில் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு தான். நான் வந்து எந்த ஷாப்லேயுமே வாங்கலை. எங்கள் ஏரியா பக்கம் ஒரு அண்ணா வந்து ஃபர்னிச்சர் இதெல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. டியூவில் வந்து சேல் பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஃபர்னிச்சர், அதாவது கிரைண்டர், மிக்சி, பீரோ இந்த மாதிரி எது கேட்ட ஃபேனு எது கேட்டாலுமே வந்து அவங்க வீட்டில் வந்து கொடுத்துட்டு நம்ம வீட்டிலையே வந்து ஒரு வாரம் ஒரு வாரம் கழிச்சு இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்சு இந்த மாதிரி மந்த்லி மந்த்லி வந்து டியூவில் வாங்குற மாதிரி பணம் வந்து வீட்டில் வாங்கிட்டு போவாங்க. நான் அந்த அண்ணா வரும்போது வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு jack machine வந்து வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நார்மலாக சின்ன மிஷின் தான் இருக்குமா, நீ வேணால் ரமா மிஷின் வந்து வாங்கிக்கோ, அதுவுமே பவர் மிஷின் மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது வாங்குறதுல ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நான் வந்து எனக்கு என் வீடியோ முன்னாடியே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அம்மாவோட மிஷின் தான் நான் வந்து ரொம்ப வருஷமாக வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷமாக நான் அதை தான் வந்து வச்சுருந்தேன். எனக்கு இந்த மிஷின் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மிஷினை வச்சே வந்து பல வருஷமாக ஓட்டிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து இது வாங்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து காசு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட வந்து கேட்டிருந்தேன். அந்த அதுக்கப்புறம் வந்து அவங்க நான் மதுரையில் சொல்லிட்டு உனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள்லேயே ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டென் தௌசண்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு மாதத்துலேயே நான் ஃபுல்லாகவும் கட்டி வாங்கிட்டேன். ஆனால் வந்து நம்ம இந்த மொத்தமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கம்மி பண்ணி வாங்கியிருக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படிங்கிறனால நான் இருபத்தஞ்சாயிரரூபா கொடுத்து இதை வாங்கியிருந்தேன். அவங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும் அவங்க கடை. ஆனால் இப்போ வந்து இந்த மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிமணி, அதுக்கப்புறம் சதக் சென்டர் இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து கிடைக்கிது. நான் வாங்கும்போது அங்கெல்லாம் இல்லை. சதக் சென்டரில் இருந்தது, ஆனால் உஷா அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஜோதிமணி அவங்கக்கிட்ட இருக்குது. அது அந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேதம்மாள் ஹாஸ்பிட்டல் வழியில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வாசவாம்பிகா அங்கே அங்கேயும் இருக்குது. அவங்க கேட்டால் அவங்களுமே ஆர்டர் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் டியூவில் இருக்குதா என்ன அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ரெடி கேஷ் தான் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு உண்டான திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம வாசவாம்பிகையிலே வாங்கிக்கலாம். அங்கே தான் கொஞ்சம் ரேட்டுமே நல்லாயிருக்கும். நாங்கள் மொ பொதுவாக வந்து அங்கே தான் வந்து வாங்குறது. ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டோம், இந்த மாதிரி பவர் மிஷின்லாம் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒன் வீக்குக்கு ஒரு தடவை நம்ம நிறைய தைக்கிறோம் அப்படின்னாலே ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். நான் ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து அந்த நூலெல்லாம் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி அடைச்சிருக்கும். அப்போ நம்ம மிஷின்லாம் ஏதாவது ஒரு சவுண்டு வர மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகும். அதனால் இதெல்லாம் அப்பப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிஷின்லாம் நமக்கு வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். நம்ம ஒரு தடவை வாங்கிட்டோம் அப்படின்னா அது நல்ல லைஃப் கொடுக்கும். அடிக்கடி நமக்கு ரிப்பேர் ஆகாமையும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.